வணக்கம். இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். பொதுவாக கிராமங்களை களமாக கொண்டு எழுதப்படும் நம்முடைய சிறுகதைகளிலும் நாவல்களிலும் நாட்டார் தெய்வங்களை பற்றிய குறிப்புகள் என்பது அவர்களுக்கு நடத்தப்படும் பூசைகள், படையல்கள், திருவிழாக்கள், அந்த தெய்வங்களை பற்றிய வரலாறு இவ்வாறாக இருக்கும். இதை தாண்டி நம்முடைய ஃபோக்லோர் லிட்ரேச்சர் என்பது அந்த கிராமத்து மனிதர்களுடைய வாழ்வியல், தொழில்முறைகள், வாழ்க்கை போராட்டங்கள் இவற்றை சித்தரிக்கும் படைப்புகளாக இருந்து வந்திருக்கு. ஆனால் இன்று நாம் பார்க்க இருக்கும் சிறுகதை தொகுப்பை பொறுத்தவரை நாட்டார் தெய்வங்கள் தான் மையமான கதாபாத்திரங்கள். மனிதர்களைப் போலவே கைகளும் கால்களும் கொண்ட அந்த தெய்வங்களுக்கு உணர்ச்சிகள் மட்டும் மனிதர்கள் மாதிரி இருக்கக்கூடாதா என்ன? இந்த சிறுகதைகளில் வரக்கூடிய நாட்டார் தெய்வங்கள் தயக்கம், பயம், குற்ற உணர்வு, கோபம், அவமானம் இப்படி எல்லா விதமான உணர்ச்சிகளையும் சுமந்து நடமாடக்கூடிய கதாபாத்திரங்களாக இதில் வலம் வராங்க. இப்படி அவர்களை வல்னரபிளான கேரக்டர்ஸாக எழுத்தாளர் இதில் போர்ட்ரே பண்ணியிருக்காரு. இதனாலே நம்மளால் ஈஸியாக அந்த கதாபாத்திரங்களோடு ரிலேட் பண்ணிக்க முடியுது. அந்த தெய்வங்கள் நம் மனதிற்கு நெருக்கமான தெய்வங்களாக நிலைத்து நிற்கிறார்கள். தோண்டி குளத்து ஐயனார், புத்துப்பட்ட ஐயனார், வேடப்பர், வீரகம்பத்து ஐயன், ஆலடி வீரனார், ஐயனாருடைய மனைவிகள் பூரணி, பொற்கலை, அவருடைய குதிரை தமுக்கு வீரன், அங்காளம்மை, மலையாத்தாள், வாழ்முனி, இப்படி எல்லா நாட்டார் தெய்வங்களும் ரத்தமும் சதையுமாக உணர்ச்சிகள் மிக்க கதாபாத்திரங்களாக இதில் நடமாடுறாங்க. இந்த தொகுப்பில் மொத்தமாக பன்னிரண்டு சிறுகதைகள் இடம்பெற்றுள்ளன. தமிழினி இதை வெளியிட்டிருக்காங்க. இன்று நாம் பார்க்க இருப்பது கண்மணி குணசேகரன் அவர்கள் எழுதியுள்ள பூரணி பொற்கலை என்ற சிறுகதை தொகுப்பை பற்றி. இந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு கதையை பற்றி உங்க கூட பகிர விருப்பப்படுறேன். அதன் பெயர் அரண். வீரபாண்டியன் பாண்டிச்சேரியிலிருந்து அவனுடைய சொந்த ஊருக்கு பேருந்தில் வந்துட்டு இருக்கான். ஒரு குதிரை பேருந்துக்கு இணையாக அவனை பின்தொடர்ந்து துரத்திக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. அதை பார்க்கும்போதெல்லாம் அவனுக்கு பெரிய திகில் ஏற்படுது. அந்த பேருந்து மிக அதிவேகமாக பயணிக்கும் போது அந்த குதிரையும் அதிவேகமாக ஓடி வருது. இதனாலே அதோடைய மூக்கு வாய்ப்பகுதிகளிலிருந்து நுரை தள்ளி வழியெல்லாம் கடல் பஞ்சு போன்ற எச்சில் காற்றில் பறக்குது. ஒரு கட்டத்தில் வண்டியோடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் குதிரை மாயமாக மறைஞ்சு போயிடுது. இவன் சுற்றி முற்றி பார்க்குறான், எங்கேயுமே காணோம். அப்பா இனி நம்மளை பின்தொடராது அப்படின்னு பெருமூச்சு விடுற நேரத்தில் ஒரு காட்சி அவன் பார்க்குறான். பேருந்துக்கு இணையான வேகத்தில் பக்கவாட்டு வயல்வெளியில் பால் போல எரிக்கும் நிலவொளியில் குள்ளஞ்சாவடி ஓடையை ஒரே ஏக்கில் தாண்டி பாய்ந்து அந்த குதிரை இவனை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னே அவனுக்கு சேன் ஆயிடுது. வெறுத்து போய் கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சிடுறான்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கண் முழிச்சு ஜன்னல் வழியாக பார்க்குறான். வீரனார் கோயில் தெரியுது. அங்கே இரண்டு குதிரை சிற்பங்கள் நிற்கின்றன. சட்டுன்னு அவையும் உயிர் பெற்று இவனை துரத்தி கொண்டு ஓடி வருகின்றன. வழியில் எங்கெல்லாம் நாட்டார் தெய்வங்களுடைய கோவில்கள் இருக்கின்றனவோ அங்குள்ள குதிரைகள் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிற குதிரைகளோடு இணைந்து கொண்டு இவனை பின்தொடர்ந்து வருகின்றன. அந்த காட்சியை பார்க்கும்போது இவனுக்குள்ள ஒரு பெரிய பயமும் திகிலும் ஏற்படுது. ஏன் இந்த குதிரைகள் இவனை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன? இதை தெரிந்து கொள்வதற்கு வீரபாண்டியனுடைய வரலாறை நாம் கிளற வேண்டியது இருக்கு. வீரபாண்டியன் சித்திரை செல்வி என்ற பெண்ணுடைய குடும்பத்தார்கிட்ட டிராக்டர் ஓட்டிட்டு வரான். ரொம்ப கடுமையான உழைப்பாளி. டிராக்டரில் ஏறி உட்காந்தானா அவனுடைய சிந்தனை வேற எங்கேயுமே போகாது, வேலையில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவனுக்கு இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, வேலைக்கு அப்புறமா குடிக்க ஆரம்பிச்சிருவான். குடினா சாதா குடியில் மொடா குடி. போதையில் ஏதாவது மரத்துக்கடியில் விழுந்து கிடப்பான். அவனை தூக்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க, அந்த அளவு குடி. ஆனால் இதுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உள்ளூரில் இருக்கும்போது மட்டும்தான் அவர் குடிப்பார். வெளியூர் வந்துட்டாருன்னா பாட்டில் தொட மாட்டார். அதே மாதிரி ராத்திரி எவ்வளோ குடிச்சிருந்தாலும் காலையில் எந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு டிராக்டர் தொட்டான்னா அவனுடைய எண்ணம் வேற எங்கேயுமே சிதறாது, வேலையில் தான் இருக்கும். இதனாலேயே சித்திரை செல்வியுடைய அப்பாவும் இவனுடைய குடிப்பழக்கத்தை பெருசாக கண்டுக்க மாட்டார். சித்திரை செல்வி வீரபாண்டியன் மேலே ஆழமான காதல் கொண்டிருப்பா. இவனுக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்தஸ்தில் பெரிய வித்தியாசம் இருந்ததால் இரண்டு குடும்பத்தோடைய சம்மதத்தோட திருமணம் நடக்காது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுப்பாங்க. அப்போது சித்திரை செல்வி ஒரே ஒரு நிபந்தனை விதிப்பா, நீ எங்கே கூப்பிட்டாலும் நான் வரேன், ஆனால் உன் குடிப்பழக்கத்தை நீ நிப்பாட்டி ஆகணும். பாண்டிச்சேரியில் இருக்கிற புத்துப்பட்டு ஐயனார் கோயிலுக்கு போய் ஐயனார் முன்னாடி சத்தியம் செய்து சீட்டு எழுதி போடணும், அப்போ தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லுவாள். இவனும் அதுக்கு ஒத்துக்கிட்டு பாண்டிச்சேரியில் இருக்கிற புத்துப்பட்டு ஐயனார் கோயிலுக்கு போய் ஐயனாரையும் குதிரையும் கண்களை நேராக சந்தித்து இனிமே பிராண்டி பீர் எந்த பாட்டிலையுமே தொடமாட்டேன் என்று சத்தியம் செய்து குதிரையோடைய காலில் சீட்டு எழுதி கட்டிட்டு வருவான். அதுக்கப்புறமா பாட்டில் தொடவே மாட்டான். ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இரண்டு ஆண் குழந்தைகள் பிறக்கின்றன. அப்படியே ஆறு வருடங்கள் ஓடி விடுகின்றன. ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அது ஒரு பெரிய சண்டையாக வெடிக்குது. அந்த சண்டை எதனால் ஏற்பட்டது என்பதை பற்றி நான் இங்கே விளக்க விரும்பலை. நீங்களே இந்த சிறுகதையை படித்து பாருங்கள். ரெண்டு பேருமே ஐந்தாறு நாட்கள் பேசிக்காமலே இருக்காங்க. சரியான தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, கண்களை சுற்றி கருவளையம் வந்துடுது. வீரபாண்டியன் நினைக்கிறான், நான் யாருக்காக இந்த குடியை விட்டனோ அவளே என்னை வெறுக்கிறா, நீ நான் குடிச்சாதான் என்ன? நான் புத்துப்பட்ட ஐயனார் கோயிலுக்கு போய் எழுதி போட்ட சீட்டை மறுபடியும் எடுத்து கிழிச்சு போட்டு குடிக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறான்.
காலையில் பாண்டிச்சேரியில் இருக்கிற புத்துப்பட்ட ஐயனார் கோயிலுக்கு போய் பூசாரியை பார்த்து நான் எழுதி போட்ட சீட்டை மறுபடியும் எடுக்கணும் அப்படிங்கிறான். பூசாரி அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு. என்னப்பா எப்போ எழுதி போட்ட சீட்டு அப்படின்னு கேட்குறாரு. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறான். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதி போட்ட சீட்டை ஏன் இப்போ எடுக்கிற? குடிப்பழக்கத்துக்கு மறுபடியும் அடிமையாக போறியா? வேண்டாம்ப்பா, குடும்பம் நாசமாயிரும் அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு. ஆனால் அதெல்லாம் வீரபாண்டியன் காதில் ஏற்றுக்கவே இல்லை. இல்லை சாமி, வீட்டில் பெரிய பிரச்சனை, எல்லாத்தையும் மறக்கணும், அதுக்கு நான் குடிச்சே ஆகணும். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது, ஒரு வாரம் மிஞ்சி போனால் ஒரு மாதம், அதுக்கப்புறமா மறுபடியும் குடியை நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து சீட் எழுதி போட்டுறேன் அப்படிம்பா. அதுக்கு மேலே பூசாரியால் வற்புறுத்த முடியாது. ஐம்பத்தோரு ரூபா வாங்கிட்டு குதிரை காலிலேருந்து ஒரு சீட் எடுத்து கொடுப்பாரு. இதை பாருப்பா, இப்போ கூட குதிரையோடைய முழு மனசும் இல்லாமல் தான் இந்த சீட்டை கொடுக்குறேன். புத்துப்பட்டு ஐயனார் கூட சில நேரங்கள் பாவம்னு விட்டுருவார். ஆனால் இந்த குதிரை மனசு வச்சுதுன்னா அதுக்கப்புறமா நீ நினச்சா கூட குடிக்க முடியாது, பார்த்து செயல்படு அப்படிம்பாரு. இவன் அந்த சீட்டை வாங்கி கிழிச்சு போட்டு நடக்க ஆரம்பிப்பான். பின்னாடி யாரோ தொடர்ந்து வருவது போல தோணுது. திரும்பி பார்க்குறான். அந்த குதிரை தன்னுடைய பீடத்தை விட்டு விலகி அவனை நோக்கி அடியெடுத்து வைப்பது போல அவனுக்கு தோன்றுது. வேகமாக அந்த இடத்த விட்டு விலகி போயிடுறான். இதெல்லாம் புத்துப்பட்ட ஐயனார் கவனிச்சுட்டு தான் இருக்காரு. அவருக்கு தெரியும் வீரபாண்டியனுடைய குலதெய்வம் செம்பையனார் அப்படின்னு. புத்துப்பட்ட ஐயனார் செம்பையனாரை பார்க்க போறாரு. அங்கே போனதுமே அவர்கிட்ட சொல்கிறாரு, உங்களுடைய எல்லைக்குட்பட்ட ஒருவன் ஆறு வருடங்களுக்கு முன்பு என்கிட்ட வந்து இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் செய்து சீட் எழுதி கட்டிட்டு போனான். இப்போ இத்தனை வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் வந்து வீட்டில் பிரச்சனை, எல்லாத்தையும் மறக்கணும், நான் குடிச்சு தான் ஆகுவேன்னு சொல்லி எழுதி போட்ட சீட்டை மறுபடியும் வாங்கி கிழிச்சு போட்டு போகிற வழியில் பாட்டில் வேற வாங்கிட்டு போயிருக்கான். அவன் குடிக்கிறது கூட நீங்கள் தான் அதை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. செம்பையனாருக்கு புரிஞ்சிடும் இவர் யாரை பற்றி பேசிகிட்டு இருக்காருன்னு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் குதிரையை அனுப்பி அவனை கொஞ்சம் பயப்படுத்தினா போதும், திருந்திடுவான், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைப்பார். புத்துப்பட்டையனாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வந்த வேலை இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு எதிர்பார்த்துருக்க மாட்டார். சந்தோஷமாக திரும்பி போயிடுவார். இப்போ வீரபாண்டியன் இங்கே அரசக்குழி என்ற இடத்தில் பேருந்தை விட்டு கீழே இறங்குறான். அங்கேருந்து அவன் வீட்டுக்கு நடந்து தான் போகணும். நல்ல இருட்டு, ஆள் நடமாட்டமே இல்லாத இடம் அது. இடுப்பை தொட்டு பார்க்குறான், பாட்டில் பத்திரமா இருக்குது. அங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் தூரம் நடந்ததுமே தெருநாய்க்கள்லாம் பயங்கரமாக குலைக்க ஆரம்பிச்சிருது. என்னடா நம்மளை பார்த்து தான் குலைக்குது அப்படின்னு பார்த்தா பின்னாடி எதையோ பார்த்து குலைச்சிட்டு இருக்கு. திரும்பி பார்க்குறான், அரண்டு போயிடுறான். ஏதோ பெரிய பட்டியிலிருந்து திறந்து விடப்பட்ட மாடுகள் மாதிரி அவ்வளோ குதிரைகள் அங்கே நிற்கிது. என்னடா இதுங்க எல்லாமே இவ்வளோ தூரம் நம்மளை துரத்திட்டு வந்திருக்கா, இது அந்த புத்துப்பட்ட ஐயனாருடைய குதிரையோட வேலையாக தான் இருக்கும். நம்மளை குடிக்க விடாமல் செய்கிறதுக்கு இந்த குதிரைகள்லாம் அனுப்பிச்சி வச்சிருக்கு, ஆனால் நான் குடிச்சே தீருவேன் அப்படின்னு முடிவு பண்ணி இடுப்பில் இருந்த பாட்டில் நல்லா இறுக்கமாக பிடிச்சிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அந்த குதிரைகளும் அவனை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதுங்களுடைய சலங்கை ஒலி அவன் பக்கத்திலே கேட்குது. மரண பீதியில் ஓடுறான், உசுரை கையில் பிடிச்சிட்டு ஓடுறான்.
தெரிச்சு ஓடி ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் நகரக்கூட முடியல, அவ்வளோ களைச்சி போயிடுறான். அங்கே ஒரு நிழற்கூடம் இருக்குது. அதில் இருக்கிற திண்ணையில் அப்படியே சாஞ்சு படுக்கிறான். அவனையும் அறியாமல் தூங்கி போயிடுறான். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா கண் விழிச்சு பார்த்தா அங்கே குதிரைகளும் இல்லை, சலங்கை ஒலியும் கேட்கல. அவனுக்குள்ள ஒரு பெரிய உற்சாகம் பிறக்குது. ஆறு வருடங்களுக்கு அப்புறமா இன்னைக்கு நிம்மதியாக குடிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு பாட்டில் திறக்க போகிறான். அந்த சாலையோட எதிர் பக்கத்திலிருந்து ஒரு பயங்கரமான காட்சியை பார்க்குறான். வேலியை உடைத்து கொண்டு மலையே அசைந்து வருவது போல ராட்சச உருவத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குதிரை. அவ்வளோ பெரிய குதிரையை அவன் வாழ்க்கையை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவனை நோக்கி கோபமாக வந்துட்டு இருக்கு. அவன் அப்படியே ஸ்தம்பிச்சு உறைஞ்சு போயிடுறான் பயத்தில். அந்த குதிரை அவனை நெருங்கிருச்சு. இதுக்கு மேலே என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்ல போகிறதில்ல. இந்த சிறுகதையை நீங்களே படித்து பாருங்கள். அவ்வளோ சுவாரஸ்யமான ஒரு பகுதி இது. இந்த கதையில் மிக விசேஷமான ஒரு அம்சம் அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, சில பகுதிகளை கண்மணி குணசேகரன் அவர்கள் எப்படி சினிமேட்டிக்காக விவரிச்சிருக்காரு என்பது. குறிப்பாக பேருந்தில் வீரபாண்டியன் பயணிக்கும்போது அத்தனை குதிரைகளும் அவனை பின்தொடர்ந்து வருது. அப்போ அந்த இரவு நேரம், நில ஒளி, பக்கவாட்டில் இருக்கிற ஓடையில் அந்த குதிரைகளுடைய பிரதிபலிப்பு தெரியுது. அவ்வளோ அழகாக இருந்தது படிக்கும்போது. என் முன்னாடி அந்த காட்சி ஒரு பெரிய ஒரு திரையரங்கு காட்சி போல விரிவடைந்தது. ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி, ஒரு சரியலான ஒரு கனவு போல அந்த காட்சி எனக்கு தென்பட்டது. அது கண்மணி குணசேகரன் அவர்களுடைய எழுத்து ஆளுமையை தான் காண்பிக்குது என்று நான் நினைச்சேன். இந்த கதையை தவிர இந்த தொகுப்பில் மற்ற சில கதைகளும் ரொம்ப ஒரிஜினலான சுவாரஸ்யமான கதைகளாக எனக்கு பட்டன. உதாரணமாக பூரணி பொற்கலை என்ற சிறுகதை, தமுக்கு வீரன், ஆணிகளின் கதை, மானுடர்களும் அமானுடர்களும், இப்படிப்பட்ட சிறுகதைகள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த படைப்புகளாக எனக்கு பட்டது. இந்த தொகுப்பை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் என்று கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த இலக்கிய படைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.